இன்றைக்கி Semiya payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சேமியா ஒரு கப் எடுத்திருக்கேன். சேமியாவில் வந்து சுகர் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லாட்டா மில்க் மேட் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் மில்க் மேட் எடுத்திருக்கேன். சுகர் வேணால் 3/4 கப் எடுத்துக்கோங்க. நீங்கள் சுகர் எடுக்கிறதா இருந்தால் 3/4 கப் எடுத்துக்கோங்க. மில்க் மேட் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக வாசமாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். சுகர் சேர்க்குற அளவுக்கு இருக்காது, அதோட கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். அது முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கேன். ஒரு 20 10-15 பருப்பு காணும். நெய் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ஏலக்காய் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து பால் 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நெய் 2 ஸ்பூன் 1 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இந்த முந்திரி பருப்பை போட்டு முதல்ல வறுத்துக்கலாம். இந்த சைடு வந்து தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க, ஒரு கப் அளவு. ஏன்னா சேமியா வறுத்தவுடனே அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றணும். அதனால் கொதிக்க வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதே பாத்திரத்தில் இந்த சேமியாவை வறுத்துக்குவோம். இப்போ சேமியா நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்குது இல்லையா, இந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த சேமியாவை போட்டுருவோம். இப்போ பாருங்கள், சேமியா நல்லா சாஃப்டாயிருச்சு. இப்போ வந்து நீங்கள் பாலை ஊற்றலாம். காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா பால், 1/2 லிட்டர் பால் எடுத்தோம் இல்லையா, அதை காய்ச்சி இதில் ஊற்றிடுங்க. இப்போ பால் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் மில்க் மேட் சேர்க்குறவங்க மில்க் மேட் சேர்த்துக்கலாம். 1/2 கப் வேணும் இதுக்கு, இவ்வளோக்கு வேணும், இவ்வளோக்கு வேணும், 1/2 கப் வேணும் இந்த இதுக்கு. இப்போ வந்து சீனி சேர்க்குறவங்க இந்த மாதிரி 3/4 கப் எடுத்து சீனி சேர்த்துருங்க. இப்போ நான் மில்க் மேட் சேர்க்குறேன். சேர்த்து பார்த்துட்டு இனிப்புலாம் போதுமான்னு பார்த்துட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் சேர்க்கலாம். இப்போ நல்லா கொதிக்க விட்டுருங்க. பாத்திரம் பத்தாதனால பெரிய பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பிஞ்சு ஏலக்காய் போட்டுக்கலாம், ஏலக்காய் தூள். இப்போ நல்லா கொதிச்சோடனே நீங்கள் முந்திரி பருப்பு போட்டு இறக்கலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது கடைசியாக இதில் முந்திரி பருப்பு போட்டுருவோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி வந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.